கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலையும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 36 முதல் 40வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்க விரும்புகிறேன். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுகளும் அவரோடே கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். இந்த வேத பகுதி நம்ம எல்லாருக்கும் நன்றாக பழக்கமான வேத பகுதி. ஆனால் இந்த வேத பகுதியை தியானித்த போது ஆவியானவர் என் உள்ளத்திலே பிரகாசிப்பித்த சில வேதத்தின் ரகசியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் கர்த்தருக்குள்ளே வாஞ்சிக்கிறேன். இங்கே இயேசுவும் சீஷர்களும் கலிலேயா கடலிலே பயணப்பட்டு போகிறாங்க படகிலே. அது கூட வேறே படவுகளும் போனது என்று நம்ம பார்க்கிறோம். அதனுடைய 36வது வசனத்தில் வேறே படவுகளும் அவருடைய கூட இருந்தது. ஆமென். இப்போ இயேசுவும் சீஷர்களும் மாத்திரம் ஒரு படகிலே பயணிக்கிறாங்க. மற்ற படகுகள்லையும் ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. இப்போது போகும்போது இப்போ எந்த படகுல பிரச்சனை வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவும் சீஷர்களும் பயணித்த படகிலே பிரச்சனை வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. பயங்கரமான காற்று, சுழல் காற்று வந்து மோதி அடிக்கிறது, அலைகள் எழும்பி மோதுகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக ஆழமாக அந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது ரெண்டு விதமான காரியங்களை நாம் அதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, சீஷர்கள் இயேசு தங்களோடு இருப்பதை உணராமல் இருந்தார்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இயேசுவை தூங்க வைத்தாங்க. ஹல்லேலூயா. இப்போது நமக்கு நன்றாக தெரியும், சீஷர்களுக்கு கடலில் நல்ல அவங்க பழக்கம் உள்ளவங்க, நல்ல எக்ஸ்பர்ட்டு. படகெல்லாம் ஓட்டவும் மீன் பிடிக்கவும் வலை வீசவும் எல்லாற்றுக்குமே கடல் தொழில் செய்கிறது ஆனதுனால அவங்களுக்கு அதில் நல்ல பழக்கம் இருந்ததுனால எல்லா காரியங்களையும் சீஷர்கள் பார்த்து கொண்டார்கள். அவர் என்ன செய்தார்? அவர் பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிவிட்டார். இப்போது படகு போய்கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. போய்கொண்டு இருக்கும்போது தான் திடீரென்று என்ன ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான சுழல் காற்று வந்தது. ஹல்லேலூயா. சுழற்றி அடித்தது படகுல. அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா அலைகள் வந்து மோதி பயங்கரமாக படகை தள்ளுகிறது. ஹல்லேலூயா. இப்போ ரெண்டு காரியங்களை இவங்க செய்தாங்க. இதன் விளைவு ஒன்று, இயேசு தங்களோடு இருப்பதை உணராதிருந்தாங்க. இன்னொன்று, இயேசுவை தங்கள் படகிலே தூங்க வைத்தாங்க. இதன் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான சுழல் காற்று வந்து அடிக்கிறது, இன்னொன்று அலைகள் வந்து மோதுகிறது. இப்போது பயங்கர நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை. எல்லாரும் எக்ஸ்பர்ட்டு தான், எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் தான், நாங்கள் நினச்சா எல்லாமே செய்வோம் என்று ஒருவேளை நினைத்திருக்கலாம். எதற்கு இயேசுவை வருத்தப்படுத்த வேண்டும், அவர் தூங்கட்டுமே என்று சொல்லி தூங்க வைத்தாங்க. இப்போ தான் பிரச்சனை இங்கே ஆரம்பமாகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ படகு கவிழ்ந்து போகிற அளவுக்கு இங்கே போராட்டம், முன்னே போக முடியலை. ஏன்னா சுழல் காற்றுன்னு சொல்லும்போது அதை நம்ம யோசிக்கும்போது, ஒரு படகு பயணித்து கொண்டிருக்கிற இடத்துல ஒரு சுழல் காற்று வீசும்போது அந்த படகு அப்படியே அது மூழ்கி போகும், அது உருக்குலைந்து போகும். அந்த காற்று அது அப்படியே உள்ளே அமிழ்த்தி விடும். ஏன்னா முன்னாடி போக முடியாது, திசை தெரியாது, பின்னாடி எடுக்க முடியாது, ரெண்டு பக்கமும் பயணிக்க முடியாது. ஹல்லேலூயா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அலைகள், பேரலைகள் வந்து மோதுகிறது. இப்போ சீஷர்களுக்கு எதுவுமே சொல்ல தெரியல. ஹல்லேலூயா. அவங்க எக்ஸ்பர்ட் அல்ல, அந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸும் பயன்படலை. எந்த எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் அந்த இடத்துல எதுவும் உதவவில்லை. அந்த நேரத்தில் இயேசுவை என்ன செய்கிறாங்க? கூப்பிடுகிறாங்க, எழுப்புறாங்க. இப்போ தான் எழுப்புகிறாங்க. ஹல்லேலூயா. இன்னொன்று நம்ம இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று, இப்போ எல்லா படகுகளும் போய்கொண்டு இருக்கிறது, இயேசு இருந்த படகுலே தான் இந்த பிரச்சனை. ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் நம்ம ஒருவேளை யோசித்து கொண்டு இருக்கலாம். பல போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் வாழ்க்கையிலே வந்து மோதி அடிக்கும்போது, நான் நல்லா கர்த்தரை ஆராதிக்கிறேனே, நல்ல ஒரு ஆவிக்குரிய குடும்பம், நல்ல ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கிறோமே, ஏன் எங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை என்று யோசித்து கொண்டு இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. மற்ற படகுல எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹல்லேலூயா. இயேசுவோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் பயங்கரமான போராட்டங்களும் பிரச்சனைகளையும் சத்துரு கொண்டு வருவான். அந்த நேரத்தில் நம்ம இயேசு நம்ம கூட இருக்கிறார் என்கிறதான ஒரு உணர்வு நமக்கு இருக்கிறதா? இல்லை இயேசுவை தூங்க வைத்திருக்கிறோமா? ஆமென், ஹல்லேலூயா. இயேசு என் கூட இருக்கிறார் என்கிறதான உணர்வு இருக்குன்னா நம்ம பயப்பட மாட்டோம். எப்பேற்பட்ட போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பயப்பட மாட்டோம். இங்கே சீஷர்கள் எழுப்புறாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே, நாங்கள் சாக போகிறோமே, இதை கவலை போகிறது, நீர் உங்கள் பாட்டுக்கு தூங்கி கொண்டு இருக்கிறீரே என்று சொல்லி இயேசுவை எழுப்புறாங்க. ஹல்லேலூயா. இவ்வளவு பிரச்சனை வந்த பிறகும் இயேசு அவர் பாட்டுக்கு தூங்கி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ இவங்க எழுப்புறாங்க. எழுப்புனோன்னே இயேசு எழும்பி என்ன செய்தார் தெரியுமா? அவர் இயற்கையின் மேல் அதிகாரமுள்ள சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ சிருஷ்டிக்கும் அவர் எஜமானன். ஆமென். காற்றை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? அதட்டினார்.
நம்ம பிள்ளைகளை அதட்டிய மாதிரி ஈஸியாக காற்றை அதட்டினார், அது அப்படியே சாந்தமானது, அமைதலாயிற்று. அடுத்து கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு. ஆமென், அல்லேலூயா. ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், இவ்வளோ பெரிய கொந்தளிப்பு, இறையாதே அமைதலாயிரு. அல்லேலூயா, அது அமைதலாயிற்று. அப்படி சொல்லிவிட்டு சீஷர்களிடத்தில் ரெண்டு கொஸ்டின் இயேசு கேட்கிறார். ஒன்று, நீங்கள் ஏன் பயப்பட்டீங்க? இன்னொன்று, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? ஆமென், அல்லேலூயா. சீஷர்கள் ரெண்டு காரியத்தில் கோட்டை விட்டாங்க, ரெண்டு மிஸ்டேக் பண்ணாங்க. ஒன்று, இயேசு தங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணராமல் இருந்தாங்க, அதனால தான் இந்த பயம் வந்தது. ஆமென், அல்லேலூயா. இன்னொன்று என்னென்னா, இயேசுவை தூங்க வைத்தாங்க, அதனால் விசுவாசம் இல்லாமற் போயிற்று. தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் நம்ம வாழ்க்கையில் ஹல்லேலூயா, இயேசு இருந்த படகுல தான் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. இயேசு இருந்த படகுல. அப்போ இயேசுக்குள்ளே வாழ்கிற ஒரு தெய்வ பிள்ளைக்கு பிரச்சனை வருமா? ஆமென். கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு பிள்ளைக்கு பிரச்சனை வருமா? ஆமென், ஹல்லேலூயா. ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம், நான் நல்லா ஆராதிக்கிறேனே, எனக்கு தானே மாறி மாறி பிரச்சனை, எனக்கு தானே போராட்டம் என்று ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கிறீங்கன்னா இந்த வேத பகுதியை நன்றாக தியானித்து வாசிங்க. இயேசு இருந்த படகுல பிரச்சனை வந்திருக்கிறது. ஆனால் இயேசு இருந்தாருன்னா பிரச்சனைக்கு பரிகாரமும் இருக்கிறது. ஆமென். உங்கள் பிரச்சனையை பார்த்து இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்லுகிறார், அமைதலாயிரு, இறையாத. அல்லேலூயா. இயேசுவை எழுப்புங்க. தூங்க வைத்திருக்கிறீங்கன்னா வாழ்க்கையில் இயேசுவை எழுப்புங்க, செயல்பட வைங்க. ஆமென், அல்லேலூயா. அவர் செயல்படும் போது உங்கள் பிரச்சனைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், இறையாத, நீ அமைதலாயிரு, இதை விட்டு போ, இந்த குடும்பத்தை விட்டு போ, இந்த நபரை விட்டு நீ வெளியே போ, தூர போ என்று கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமென். உடனே அமைதல் உண்டாகும். எந்த இடத்துக்கு நீங்கள் போகணுமோ, எந்த காரியத்தை செய்யணுமோ அந்த காரியம் சக்ஸஸாக கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீது 44வது சங்கீதம் 23வது வசனத்தில் சொல்லுவார், ஆண்டவரே விழித்து கொள்ளும், ஏன் நித்திரை பண்ணுகிறீர்? ஆமென், அல்லேலூயா. எழுந்தருளும், எங்களை என்றைக்கும் தள்ளிவிடாதிரும். ஆமென். ஆண்டவரே நீர் விழித்து கொள்ளும், ஆண்டவரே நீர் நித்திரை பண்ணாதே. இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில கர்த்தர் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். இயேசுவை தூங்க வைத்திருக்கிறீங்க. ஆமென். இயேசு தூங்கி கொண்டிருந்தாருன்னா பல சுழல் காற்றுகள், பல அலைகள் வந்து மோதி அடிக்கும். ஆமென். அந்த சூழ்நிலையில சீஷர்கள் என்ன செய்தாங்க? அமிழ்ந்து போகக்கூடிய சூழ்நிலையில் எழுப்புனாங்க, எழுப்புனாங்க. ஆண்டவரே எழும்புங்க, எழும்புங்கப்பா, எழும்புங்க. அல்லேலூயா. நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் நம்ம இயேசுவை தூங்க வைக்கிறவர்களாக அல்ல, கர்த்தரை செயல்பட வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு எப்போது நம்முடைய வாழ்க்கையில விழித்திருக்க வேண்டும். அப்போதான் நம்ம சத்துருடைய சூழ்ச்சிகளை அறிந்து நாம் ஜெயம் எடுக்க முடியும். ஆமென், அல்லேலூயா. இந்த காலை வேளையில் நீங்கள் சொல்ல முடியுமா? நம்ம ஒவ்வொருவரும் சொல்லணும், இயேசப்பா எனக்காக நீங்கள் விழித்துக் கொள்ளுங்க, இந்த பிரச்சனையில், இந்த போராட்டத்தில் எனக்காக நீங்கள் விழித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே உங்களை நான் தூங்க வைத்து விட்டேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் ஆண்டவரே நீங்கள் என் கூட இருக்கிறதை நான் உணராதிருந்தேன் ஆண்டவரே, அதனால் இந்த பிரச்சனையில் நான் அமிழ்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனாலும் கர்த்தர் அமிழ்ந்து போக விடுகிற தெய்வம் அல்ல. ஆமேன். ஏற்ற நேரத்தில் அவர் எழும்பி எல்லாவற்றையும் அமைதிப்படுத்துகிற தேவன், அமைதிப்படுத்துகிற தேவன். ஆமேன். கர்த்தரை இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் எப்படி வைத்திருக்கிறோம்? ஆமேன். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லுவார், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆமேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுவார். ஆமேன். இன்னும் சங்கீதம் 68:1 பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே எழுந்தருளும். ஆமேன். கர்த்தர் எழுந்தருளும் போது சத்துருக்கள் என்ன செய்வாங்களாம்? சிதறுண்டு போவார்களாம். உங்களுக்கு விரோதமாக வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் கர்த்தர் எழுந்தருளும் போது தான் அதெல்லாம் சிதறுண்டு போகும். கர்த்தர் தூங்கிட்டு இருந்தாருன்னா வாழ்க்கையில் எல்லாம் நம்மை அடிமைப்படுத்தும், அடிமைப்படுத்த நாம் ஜெயம் எடுக்க முடியாது. ஆமேன். சங்கீதம் 83:1 சொல்லுவார், மௌனமாயிராதுங்க என் வாழ்க்கையில். ஹல்லேலூயா. பேசாமல் இருக்காதுங்கப்பா, நீங்கள் சும்மாயும் இருக்காதுங்கப்பா, நீங்கள் கிரியை செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையில் நீங்கள் செயல்பட ஆரம்பிங்க ஆண்டவரே என்று நாம் தேவ சமூகத்தில் கர்த்தரை எல்லாவற்றுக்கும் முன்னிறுத்தி நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதான எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனையான அனுபவங்கள் எல்லாவற்றையும் தருணம் பண்ணி நாம் முன்னேறி போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமென். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கை என்னும் படகிலே, நம்ம குடும்பம் என்னும் படகிலே, நம்முடைய ஊழியம் என்னும் படகிலே, ஆமென், இயேசு எப்படி இருக்கிறார்? ஆமென். அவர் இருக்கிறார் என்கிறதான உணர்வு நமக்கு இருக்கிறதா? இல்லை அவர் தூங்க வைத்திருக்கிறோமா? ஆமென். இந்த ரெண்டு மிஸ்டேக்கு நாம் பண்ணுவோம்னா சில போராட்டங்கள், பிரச்சனைகள் சடுதியாய் வந்து மோதி அடிக்கும்போது சீஷர்களைப் போல நாம் பயப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். விசுவாசம் அற்று, நம்பிக்கை அற்று போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆமென். அந்த நேரத்தில் அவங்க ஏற்ற நேரத்தில் எழுப்புனாங்க, தப்புனாங்க. தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் இந்த தவறு நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு எப்போதும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற உணர்வோடு இருப்போம். அப்போது பயங்களை நம்மை விட்டு கர்த்தர் நீக்கி போடுவார். இயேசு கூட இருக்கிறார் என்று சொல்லும்போது, அவர் என் கூடயே இருக்கிறார் என்று சொல்லும்போது அந்த பயங்கள் நம்மை விட்டு நீங்கும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் விழித்திருக்கும் போது, ஆமென், ஹல்லேலூயா, சத்துருக்கள் நம்முடைய பக்கத்தில் கூட வர விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவனாக, நமக்கு அரணாக, கோட்டையாக அவர் கூட இருப்பார். இந்த காலை வேளையில் இயேசுவை நாம் எப்படி வைத்திருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில்? ஆமென். தூங்குகிறவராக வச்சிருக்கிறீங்களா? இல்லை இயேசு கூட இருக்கிறார் என்கிறதான உணர்வே இல்லாமல் இருக்கிறோமா? தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, ஆராதிக்கிற என் வாழ்க்கையில தானே இந்த பிரச்சனை என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இயேசு இருந்த படகுலையும் பிரச்சனை வந்தது, காற்றடித்தது, மோதினது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் மூழ்கி போக விடுகிற தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. கர்த்தரை செயல்பட வைங்க. அவருக்கு பின்னாடி நம்ம செயல்படுவோம். அவரை முன்னாடி விட்டு நம்ம பின்னாடி செயல்படும் போது கர்த்தர் நமக்கு முன்பாக போய் கோணலான எல்லாவற்றையும் செவ்வை பண்ணி நம் எந்த இடத்துல போய் சேர வேண்டுமோ அதே இடத்துல கர்த்தர் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில் கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, ஆண்டவரே, சீஷர்கள் இருந்த படகுல நீங்கள் இருந்தீங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீர் நித்திரையாக இருந்தீர் ஆண்டவரே. அந்த நேரத்தில் பயங்கரமான சுழல் காற்று வந்தது, அலைகள் மோதி அடித்தது ஆண்டவரே. ஆனாலும் சீஷர்கள் ஆண்டவரே பயந்தாலும் உம்மை எழுப்பி ஆண்டவரே படகு மூழ்கி போகாதபடி காப்பாற்றப்பட்டாங்க. இன்றைக்கு ஆண்டவரே இந்த மிஸ்டேக் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்யாதபடிக்கு ஏசப்பா எப்போதும் ஆண்டவரே நீர் எங்கள் கூட இருக்கிறீர் என்கிறதான உணர்வோடு உணர்வுள்ள ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாங்க, இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு தாங்க ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை என்ன படகுல ஆண்டவரே, உங்களை நாங்கள் தூங்க வைக்கக்கூடாதப்பா. நீர் நித்திரை பண்ணுகிறவராக இருக்கக்கூடாது ஏசப்பா. நீர் விழித்திருக்க வேண்டும் ஆண்டவரே. கர்த்தர் விழித்திருக்கும் போது ஆண்டவரே சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுக்கு விரோதமாய் மூர்க்க வெறி கொண்டு எழும்புகிற சத்துருக்களை கர்த்தாவே நீர் விழித்து கொண்டு நிர்மூலமாக்குவீராக. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வருகிறதான போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியிலே கர்த்தர் பேசுவீராக. இறையாத அமைதலாயிர் என்று சொல்லுவீராக ஆண்டவரே. கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. எந்த தேவைகளோடு, எந்த ஆசீர்வாதத்திற்காக, எந்த நன்மைக்காக பயணித்து கொண்டு இருக்கிறாங்களோ, வழியிலே எப்பேற்பட்ட ஆண்டவரே காற்று அடித்தால் ஆண்டவரே, அலை மோதினாலும் என் கூட இயேசு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன், நான் விசுவாசத்தோடு தைரியத்தோடு பயணிப்பேன் என்கிறதான விசுவாசத்தையும் தைரியத்தையும் இந்த காலை வேளையில் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஜெயம் எடுக்க கிருபை செய்யுங்க. என் கூட இயேசு இருக்கிறார் என்கிறதான நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பயணிக்கட்டும் ஆண்டவரே. நீங்கள் பெரிய காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபத்தைகளின் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.